பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாஷிம் கருத்து வெளியிடும் போது அரிசி மாஃபியாவை மறந்துவிட்ட அரசு என்றும் கிளீன் sri lanka திட்டத்தில் மறைக்கப்படும் மோசடிகள் என்பதாக அவர் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். இதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சர், உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த் சமரசிங்கம் நேற்றைய தினம் சபையில் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் நாளொன்றுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் லாபம் அடைகிறார்கள். இந்த லாபத்தின் குறைந்தபட்ச பயன் கூட விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் கிடைப்பதில்லை என்றும் அரிசி மாஃபியாக்களை இல்லாதொழிப்பதையும் மறந்துவிட்டு வாகனங்கள் உதிரி பாகங்களை அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கிளீன் sri lanka திட்டம் என்பது கூறிக்கொண்டு பெரும் மோசடிகளும் குற்றங்களும் மறைக்கப்படுகின்றன. முறைமை மாற்றத்தில் மக்கள் இதனை எதிர்பார்க்கவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைக்கும் போதே அவரால் இது பற்றிய விடயங்கள் இவ்வாறு பேசப்பட்டிருக்கின்றன. கபீர் ஹாஷிம் எம்பி நேற்றைய தினம் கருத்து வெளியிடும் போது இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொதுத் தேர்தலிலும் முறைமை மாற்றம் பிரதான பேசுபொருளாக காணப்பட்டது. அனைத்து அரசியல் கட்சிகளும் முறைமை மாற்றம் பற்றி பேசின. சிறந்த மாற்றத்தை தேசிய மக்கள் சக்திகளால் ஏற்படுத்த முடியும் என நம்பிக்கை கொண்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். வாழ்க்கை செலவு குறைப்பு, நாணய நிதித்துடனான செயற்திட்டம் மறுசீரமைப்பு, ஊழல் மோசடி, சிறந்த அரசு நிர்வாகம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தி மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து நூறு நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறியுள்ளதா என்பதை ஆராய வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இடைக்கால அரசாங்கத்தில் சர்வதேச நாணயத்துடனான செயற்திட்டம் குறித்து பல யோசனைகளை முன்வைத்தோம். எமது கருத்துக்கு மதிப்பளிக்காமல் அரசாங்கம் யோசனைகளை ஏற்றது. அதனால் இன்று நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவே எதிர்க்கட்சிக்கான பதவியை நாங்கள் முறையாக செயற்படுத்தி அரசாங்கத்தின் தவறை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மாஃபியாக்களை முடிவுக்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். ஆட்சிக்கு வந்து நூறு நாட்கள் முடிவடைந்துள்ள போதும் மாஃபியாக்களை முடிவுக்கு கொண்டு வரவில்லை. குறைந்தபட்சம் அரசு மாஃபியாக்களை இல்லாதொழிக்கும் திட்டங்களை கூட முன்னெடுக்கவில்லை. பெருந்தோட்ட மக்கள் தமது மாத வருமானத்தில் எழுபத்தைந்து சதவீதத்தை உணவுப் பொருட்களுக்காகவே செலவழிக்கிறார்கள். ஆகவே அரிசி விலையை குறைத்தால் மந்த போஷணை வீதம், வாழ்க்கை செலவும் குறைவடையும். பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள், விநியோகஸ்தர்கள் மற்றும் வங்கி கட்டமைப்பின் முக்கிய தரப்பினர்கள் ஆகியோரை ஒன்றிணைத்து அரிசி மாஃபியா செயற்படுகிறது. பிரதான அரிசி உற்பத்தியாளர்கள் நாளொன்றுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் லாபம் அடைகிறார்கள். இந்த லாபத்தின் குறைந்தபட்ச பயன் கூட விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் கிடைப்பதில்லை என்றும் அரிசி மாஃபியாக்களை இல்லாதொழிப்பதை மறந்துவிட்டு வாகனங்கள் உதிரிப்பாங்களை அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. வீதியிலுள்ள பொட்டி கடைகள் அகற்றப்படுகின்றன. கிளீன் sri lanka திட்டம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு பெரும் மோசடிகளும் குற்றங்களும் மறைக்கப்படுகின்றன என்பதாக கபீர் ஹாஷிம் இவ்வாறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாலும் அரசு தரப்பில் நேற்றைய தினம் இவ்வாறு சில கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையில் அமைச்சர் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்த கருத்து, விவசாயிகளிடமிருந்து மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்வனவு செய்ய நடவடிக்கை என்பதாக தமிழன் பத்திரிகை இந்த செய்தியினை கொண்டு வருகிறது. இம்முறை நாற்பத்தி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் விளைச்சல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் விவசாயிகளிடமிருந்து மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக கமத்தொழில் மற்றும் கால்நடை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இவ்வாறு கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் விவசாயிகளிடமிருந்து அரசாங்கம் ஐயாயிரம் மெட்ரிக் டன் நெல்லை மாத்திரமே கொள்வனவு செய்துள்ளது. அரிசி தட்டுப்பாடு பற்றி பேசுபவர்கள் இவ்விடயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்யும் போது வருடம் முடிவதற்கும் உரியவாறாக அமையும் வகையில் நெல்லுக்கு உத்தரவாத விலை பேணப்படாத காரணத்தால் விவசாயிகளும் நுகர்வோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வர்த்தகர்கள் விலையை தீர்மானித்துக் கொள்ளும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் அரிசியின் விலை உயர்வடையும். நெல் மற்றும் அரிசியின் விலையை நிலையாக பேணுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்போக விவசாயத்தில் எட்டு லட்சத்துக்கும் அதிகளவான ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய நாற்பத்தி லட்சம் மெட்ரிக் டன் நெல் விளைச்சல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய இம்முறை மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யவிருக்கிறோம். முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு நெற்களஞ்சிய சாலைகளை புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாகவும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கூறியிருக்கிறார். இதனத்தில் சிவப்பரிசி தட்டுப்பாடு நாட்டில் இருக்கிறது என்ற கருத்துக்கள் வெளியாகி இருக்கிற நிலையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்த கருத்து இவ்வாறு வெளியாகிறது. சிவப்பரிசியை பயன்படுத்தாத மக்களுக்கும் விநியோகித்த அரசாங்கம் விநியோகிக்க நடவடிக்கை எடுத்ததாலேயே தட்டுப்பாடு ஏற்பட்டது என்பதாக அவர் கூறியிருக்கிறார். அதாவது சிவப்பரிசியை பயன்படுத்தாத மக்களுக்கும் அந்த அரிசியை விநியோகிக்க கடந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்ததாகவும் இதுவே நாட்டில் சிவப்பரிசி தட்டுப்பாட்டுக்கு காரணம் என்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். நாமல் ராஜபக்ஷ எம்பி நேற்றைய தினம் சபையில் ஒரு கேள்வியினை எழுப்பியிருந்தார். அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. இந்த விவாதத்தில் நேற்றைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் இணைந்து கொண்டிருந்தார். இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியில் விவசாயத்துறை ஏழு தசம் நான்கு வீத பங்களிப்பை வழங்குகிறது. அத்துடன் ஏற்றுமதி வருமானத்தில் பதினைந்து தசம் மூன்று வீதம் விவசாய பயிர்கள் மூலமே பெற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் சந்தையில் தற்போது ஏற்பட்டுள்ள அரிசி பற்றாக்குறையால் மக்கள் உணவு விநியோகத்தில் பெரும் நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். அரிசி இறக்குமதி இதற்கு மாற்றுத் தீர்வாக இருக்காது. இதுபோன்ற அரிசி தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். பெரும்போகத்துக்கான உரமானியம் பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை மாவட்ட மட்டத்தில் எத்தனை, அந்த மாவட்டங்களுக்கு உரமானியம் வழங்கப்பட வேண்டிய கால அளவு எவ்வளவு, நிவாரண பணத்துக்கு பதிலான உரத்தை வழங்க முடியுமா என்றும் கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய பெரும்போகத்துக்காக ஒன்பது லட்சத்தி தொன்னூற்றி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு பேரும் மாவட்ட ரீதியில் உரமானியத்தை பெறுகிறார்கள். அந்த மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதலாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரையில் இந்த உரமானியம் வழங்கப்படுகிறது. இருபத்தையாயிரம் உரமானியம் முதற்கட்டமாக பதினையாயிரம் ரூபாய் என்றும் இரண்டாம் கட்டமாக பத்தாயிரம் ரூபாய் அடிப்படையிலும் வழங்கப்படுகிறது. முதல் தவணை சகல மாவட்டங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை நெல் விவசாயிகளுக்கு உரம் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக பிரதமர் நேற்று இதற்கு பதிலளித்திருந்தார். நேற்றைய தினம் அமைச்சர் வசந்த சமரசிங்க சபையில் கருத்து வெளியிடும் போது மாஃபியா ஒன்று தொடர்பில் அவர்கள் அச்சத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அரிசி பிரச்சினை விடயத்தில் சதசுவுக்கு விலை மனு கோரும்போது அரசாங்கம் பின்பற்ற வேண்டிய முறை ஒன்று இருக்கிறது. இல்லாவிட்டால் விலை மனு ரத்தாகிவிடும். இதேவேளை தனியார் துறை அரிசியை கொண்டு வர முடியும். அதன்படி தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்து சந்தைக்கு விட்டிருக்கிறார்கள். அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு இரண்டு கட்டங்களாக அரிசி இறக்குமதிக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்படி ஜனவரி பத்தாம் தேதி வரையில் அதற்கான வசதிகள் வழங்கப்பட்டன.
பட்டிருக்கின்றன. இதற்கமைய ஜனவரி பத்தாம் தேதி அளவில் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் வரையான அரிசி இறக்குமதியாகும் என்று எதிர்பார்க்கிறோம். இதேவேளை நாட்டில் அரிசி தட்டுப்பாடு கிடையாது, சிவப்பரிசிக்கு மட்டுமே தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இருபது கிலோ அரிசியை நீங்கள் மக்களுக்கு விநியோகித்தீர்கள். இதன்போது சிவப்பரிசி பயன்படுத்தாத மக்களுக்கும் சிவப்பரிசியை விநியோகித்தீர்கள். இதனால் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரும் பெரும்போகத்தில் சதொச நெல் விற்பனை சபை, கூட்டுறவு சங்கம் என்பன நெல் கொள்வனவுக்கு நடவடிக்கை எடுக்கும். இதன் மூலம் அரிசிக்கு தட்டுப்பாட்டு தீர்வு காண முடியும் என்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தியிருக்கிறார்.